அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது ராஜவசியம், ஜனவசியம், தேவதாவசியம், ஸ்ரீவசியம், சத்ருவசியம் உள்ளிட்ட சகல வசியங்களுக்கும் பயன்படுத்தக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த ரஜா மாதங்கீஸ்வரி மந்திரம். இந்த ஒரு மந்திரத்தை சொன்னாலே போதும், சகல வசியங்களும் உண்டாகும். ராஜவசியத்திற்கு தனியாகவோ, ஸ்ரீவசியத்திற்கு தனியாக ஒரு மந்திரமோ, சத்ருவசியத்திற்கு ஒரு மந்திரம் என்று தனித்தனியாக ஜெபிக்க தேவையில்லை. இந்த ஒரு மந்திரத்தை சொன்னாலே போதும், ராஜவசியம், சத்ருவசியம், ஸ்ரீவசியம், ஜனவசியம், லோகவசியம் உள்ளிட்ட சகல வசியங்களும் உண்டாகும். இந்த மந்திரத்தை பௌர்ணமி நாளன்று பூஜை அறையிலோ அல்லது ஒரு சுத்தமான அறையிலோ பூர்ண கும்பம் வைத்து தீபதூபம் காட்டி மிகவும் சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு உருவீதம் நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து ஜெபித்து வந்தால் மந்திரம் சித்தியாகி சகல வசியமும் உண்டாகும். மந்திரம்: ஓம் ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் சவ்வும் ஓம் நமோ பகவதே ஸ்ரீ மாதங்கி ஈஸ்வரி சர்வஜன மனோகரி சர்வமுக ரஞ்சனி க்ளீம் ஹ்ரீம் ஸ்ரீம் சர்வராஜ வசங்கரி சர்வஸ்ரீ புருஷ சங்கரி சர்வதுஷ்ட மிருக வசங்கரி சர்வ ஈத்திய சங்கரி சர்வலோக வசங்கரி ராஜானாம் மே வசமானாய சுவாக. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை ஆயிரத்தெட்டு ஒரு வீதம் நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து ஜெபித்து வந்தால் ரஜா மாதங்கேஸ்வரி தேவியின் அருளால் சகல வசியமும் உண்டாகி அனைத்து காரியங்களிலும் தடைகள் ஏதுமின்றி வெற்றி காணலாம். நன்றி, வணக்கம்.